All in One நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு நடந்த daily ஈஓல முக்கியமான நிறைய பயனுள்ள அப்டேட்ஸை EO வந்து சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தது, அலிபிரி நடைபாதை வழியாவும் திவ்ய தரிசன டோக்கன் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது அந்த வழியா நடந்து போகக்கூடிய பக்தர்களோட நீண்ட நாள் கோரிக்கையா இருந்தது. இதுக்கு முன்னாடியே டோக்கன் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. போன கவர்மெண்ட் இருக்கும்போது சிறுத்தை அந்த ஒரு சிறுமியை தாக்குனதுக்கு அப்புறமா இந்த டோக்கன் எல்லாமே SSD டோக்கனா கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க. புதிய EO வந்து கொஞ்ச நாள்லயே ஸ்ரீவாரி மெட்டுல திரும்பவும் ஆரம்பிச்சது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அலிபிரி மெட்டு நடைபாதையிலையும் கொடுக்கணும் அப்படின்றது நிறைய பேரோட வேண்டுதலா இருந்தது. ஸோ அதை பத்தியும் இன்னைக்கு முக்கியமான அறிவிப்புகள் கொடுத்திருக்காங்க. வாங்க எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஸ்லாட்டட் சர்வதர்ஷன டோக்கனோட எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா இப்போ கூட உங்களுக்கு டிக்கெட்ஸ் அவைலபிள் இருக்கு. இப்போ இந்த video ரெக்கார்ட் பண்ற டைம் வந்து 7 மணி. ஸோ 7 மணிக்கு கூட உங்களுக்கு நாளைக்கான டிக்கெட்ஸ்ல ஒரு 9428 டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. ஸோ இப்போ பக்தர்களோட எண்ணிக்கை நம்ம கடந்த 2-3 நாளா பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ அதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்ப்போம். யாராவது இப்போ டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நாங்க சாமி கும்பிட போறோம்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட எந்த தர்ஷன் டிக்கெட்டுமே இல்லைன்னா பக்கத்துல இருக்க விஷ்ணு நிவாசம், இது ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கு, மெயின் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட ஸ்ரீனிவாசம் இருக்கு. அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு பூதேவி, அதுக்கு அடுத்தது நமக்கு பூதேவி காம்ப்ளெக்ஸ். ஸோ உங்களுக்கு எது நியர்பைல இருக்கோ அங்க போயிட்டு நீங்க டோக்கன் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு போனீங்கன்னா நாளைக்கு காலைக்கான ஸ்லாட்ல நீங்க சாமி பார்க்கலாம். டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. இல்ல நாளைக்கு மத்தியானத்துக்கான டிக்கெட் தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா நாளைக்கு ஏர்லி மார்னிங் 2 மணிக்கு மேல கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்ப கூட நீங்க டோக்கன் வாங்கிக்கலாம். ஸோ நீங்களும் இன்னைக்கு தர்ஷன் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை share பண்ணுங்க. ஒவ்வொரு முறையும் இந்த daily யூ அப்படிங்கிற ப்ரோக்ராம் காலையில தான் நடக்கும். இந்த டைம் வந்து மத்தியானத்துக்கு மேலதான் நடந்தது, அதாவது 2 மணில இருந்து தான் நடந்தது. அதனால இப்போதான் வந்து இந்த ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதனாலதான் நமக்கு எல்லா அப்டேட்டும் கிடைச்சதுக்கு அப்புறம் share பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை share பண்றேன். ஸோ ஃபுல்லா பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, திருமலையில பக்தர்களோட கூட்டம் குறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கக்கூடியதா இருக்கு. 2 தெலுங்கு மாநிலங்கள்ல கடந்த சில நாட்களா பெய்து வரக்கூடிய கனமழையால ரயில் சேவைகள் பெரிய அளவுல ரத்து செய்யப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல சாலைகள் மற்றும் பாலங்கள் துண்டிக்கப்பட்டு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதால் தினசரி பக்தர்களோட எண்ணிக்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத ஒரு செய்தி வெப்சைட்ல அப்டேட் பண்ணியிருந்தாங்க. இது தெலுங்கு நியூஸ்ல. இம்மாதம் 3 மற்றும் 4ஆம் தேதிகள்ல ஸ்ரீவாரி தரிசித்தவர்களோட எண்ணிக்கை 60,000க்கு குறைவாக இருந்ததே இதற்கு சாட்சி. 3ஆம் தேதி 57,817 பேரும், 4ஆம் தேதி 57,390 பக்தர்களும் சுவாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. வியாழக்கிழமை ஓரளவுக்கு எண்ணிக்கையை கொஞ்சம் அதிகரிச்சு 61,142 பேர் பார்த்திருக்காங்க. அவர்கள 21,525 பேர் மொட்டை போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ச்சியான மழை, ரயில் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சாலை மார்க்கமா வந்து போக்குவரத்து சீரா இல்லாத காரணங்களால பக்தர்களோட எண்ணிக்கை கம்மியா தான் இருக்கு. நேரடி சர்வதர்சனமும் நார்மலா தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம அப்டேட் பண்ண விஷயம் தான். ஸோ அதனாலதாங்க உங்களுக்கு க்ரௌடு ரொம்ப கம்மியா இருக்கு. தாராளமா நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் நீங்க தர்ஷன் போகலாம்.
எஸ்எஸ்டி டோக்கனுமே எப்பவுமே வந்து ஒரு மத்தியானம் ஈவினிங் வரைக்கும் இருக்கிறதே பெரிய விஷயம். இப்பெல்லாம் நைட் வரைக்குமே அவைலபிள் இருக்கு, அதுதான் காரணம். அதுக்கு அடுத்து இன்னைக்கு நடந்த daily ஐஓ ப்ரோக்ராம்ல பக்தர்களுக்கு ஸ்ரீவாரி லட்டு பிரசாதம் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்றதையும் அதை பத்தி ஒரு பிரஸ் ரிலீஸும் கொடுத்திருக்காங்க. திருமலை ஸ்ரீவாரி லட்டு பிரசாதம் அனைத்து பக்தர்களுக்கும் கிடைக்க செய்ய வேண்டும் என்று டிடிடியோட EO Shyamala அவர் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கே நடந்த அன்னமயா கட்டடத்துல நடந்த daily ஐஓ நிகழ்ச்சிக்கு அப்புறம் பேசின அவர் வந்து அதாவது டிடிடியோட கோயில்கள் தகவல் மையங்கள்ல லட்டு பிரசாதங்களை நிரந்தரமாக விற்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்பட்டிருக்கு. அதாவது நாடு முழுக்க இருக்கக்கூடிய டிடிடியோட கோயில்கள் பிளஸ் வந்து அதுல இருக்கக்கூடிய தகவல் மையங்கள்ல லட்டு வந்து விற்பனை செய்யறதுக்கான நடவடிக்கை எடுத்துள்ளதா சொல்லியிருக்காரு. அந்தந்த கோவில்களில் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த செயல் திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும், வெளியூர் பக்தர்கள் நீண்ட நாட்களாக வேண்டுகோள் விடுத்து வருவதாகவும், திருமலைக்கு வரும் பக்தர்களுக்கு போதிய லட்டுகள் கிடைக்காததால் வெளியூர்களில் லட்டு பிரசாதம் விற்பனை செய்யப்படுவதில்லை என்றும் தெரிவிச்சிருக்காங்க. திருமலையில் லட்டு புரோக்கர்களோட அதிகமா அவங்களே லட்டு வாங்கிறாங்க அப்படின்றனால மற்ற கோவில்களுக்கு அனுப்ப முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆதார் பேஸ்டு அதே மாதிரி டிக்கெட் பேஸ்டு லட்டு கொடுக்குறனால இது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ நான் மற்ற கோவில்களை கொடுக்கறதுக்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கு அடுத்ததான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அக்டோபர் 4ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் ஸ்ரீவாரி பிரம்மோற்சவம் வெகு விமர்சையா நடக்க இருக்கு. அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதோட ஃபர்ஸ்ட் விஷயமா வந்து இன்னைக்கு வந்து வாகன சேவைகளுக்கான கையேடு வந்து பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. daily வைஓ ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்தியாளர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இதை சொல்லியிருக்காங்க. ஸோ இது நமக்கு கிடைச்சிச்சுன்னா நம்ம குரூப்ல வந்து share பண்ணுவோம். என்னென்ன நாள்ல என்னென்ன வாகன சேவை என்னென்ன டைமிங்ல இருக்கும் அதை பத்தின ஒரு புக்லெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்துதான் இன்னிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட புதிய விஷயம் என்ன அப்படின்னா, திருமலைக்கு தரிசனம் வரக்கூடிய பக்தர்களுக்கும் திலகம் அதாவது நாமம் அணிவிக்கக்கூடிய அந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஈயோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. திருமலையில் ஸ்ரீவாரி பக்தர்களுக்கான திலக தாரணி நிகழ்ச்சியில் டிடிடியோட EO வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு. திருமலை ATC வட்டத்தில் ஸ்ரீவாரி அடியார்கள் EO மற்றும் பக்தர்களுக்கு திலக தாரணம் செய்தனர். விழாவில் பேசிய EO, திருமலையில் பக்தர்களுக்கு திலகம் தாரணி நிகழ்ச்சியை துவங்கி வைப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். திருமலையில் உள்ள ATC, Supatham, Sri Varahaswamy கோவில், கல்யாணக்கட்டா, VQC 1 மற்றும் 2 ஆகிய இடங்கள்ல ஸ்ரீவாரி பக்தர்கள் தொடர்ந்து திலக தாரணம் செய்வதாகவும் கூறப்பட்டிருக்கு. ஸோ கோயிலுக்கு வரக்கூடிய எல்லாருமே வந்து திலகம் அணியணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேபி நீங்களும் இன்னைக்கு திருமலையில இந்த விஷயத்தை பார்த்துருந்தீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட்ஸ்ல share பண்ணுங்க. ஸோ இது வந்து பக்தர்களுக்கு கொடுத்த ஒரு விஷயமும் அதே மாதிரி இதுல EO அணிவிச்சுக்கிட்டதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம இந்த daily ஈஓக்கு அப்புறமா EO சொல்லியிருக்க முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்கலாங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா ஆதார் பேஸ் பண்ணி நிறைய சேவைகள்ல பக்தர்களுக்கு வழங்குறதுக்கு TTD முக்கியமான அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. அதுதான் இது. ஆதார் என்பது பக்தர்களுக்கான நிலையான டிடிடியோட சேவையாகும். பகவானை தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு லட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா வழங்குறது, இதை பத்தி சொல்லியிருக்காரு. திருமலையில் ஸ்ரீவாரி தரிசனத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஆதார் அடிப்படையிலான சேவைகளை வழங்க மத்திய அரசிடமிருந்து டிடிடியோட EO பூர்வாங்க அனுமதி பெற்றுள்ளதாக இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க.
இதுல தரிசனம், தங்குமிடம், ஸ்ரீவாரி சேவை போன்ற சேவைகளை முறைகேடு செய்யும் புரோக்கர்களை தடுக்கும் வகையில் இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் மாநில அரசால் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே பேசப்பட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு, ஆதார் பேஸ் பண்ணி நிறைய விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்ப அதுவுமே வந்து உங்க வந்து அப்ரூவல் வாங்கிட்டதா சொல்லியிருக்காங்க. ஸ்ரீவாரி பக்தர்களுக்கு மிகவும் வெளிப்படையான முறையில் லட்டு பிரசாதம் வழங்கும் நோக்கில் ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து தரிசன டோக்கன் இல்லாதவர்களுக்கு ஆதாருடன் லட்டு வழங்கும் கொள்கையை TTD அறிமுகப்படுத்தியுள்ளது. கடந்த சில ஆண்டுகள்ல பல தரகர்கள் பிரௌனிகளை கருப்பு சந்தைப்படுத்துவதில் ஈடுபட்டுள்ளதை நாங்கள் கண்டறிந்தோம். திருமலையில் புரோக்கர் முறையை தடுத்து நிறுத்தி இறைவனை தரிசிக்கும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் போதுமான லட்டுகளை வழங்க TTD நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக தரிசன டோக்கன்கள் இல்லாதவர்களுக்கு ஆதார் அடிப்படையில் தினசரி 2 லட்டுகளை மட்டுமே வழங்க TTD முடிவு செஞ்சிருக்கு. மேலும் நீண்ட நாட்களாக பக்தர்கள் வேண்டுகோள் விடுத்தும் வெளியில் அமைந்துள்ள TTD கோவில்கள் சென்னை, பெங்களூர், வேலூரில் உள்ள TTD தகவல் மையங்களில் லட்டுகளுக்கு கிராக்கி இருந்தும் லட்டுகளை அனுப்ப முடியவில்லை. தற்போது அனுப்புகிறது. கடந்த 4 நாட்கள்ல சுமார் 75,000 லட்டுகள் அனுப்பப்பட்டுள்ளதா சொல்லியிருக்காங்க. இதை நிரந்தரமாக செயல்படுத்தவும் திட்டமிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. திருமலையில் தரிசன டோக்கன்களுடன் பக்தர்களுக்கு ஒரு இலவச லட்டுகளை வழங்குகிறோம். ரூபாய் 50 என்ற அடிப்படையில் கையிருப்புக்கு உட்பட்டு கேட்கும் அளவுக்கு லட்டுகளை வழங்குகிறோம். இதற்கு ஆதார் அட்டை தேவையில்லை. ஸோ தரிசன டிக்கெட் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா லட்டு நம்ம எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம், அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. கடந்த காலங்களில் கலக்கப்பட்ட நெய் சப்ளை செய்த ஒப்பந்ததாரர்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டனர். நெய்யின் தரத்தை ஆராய்வதற்காக நெய் கலப்படம் உள்ளதா என்பதை கண்டறிய TTDக்கு எரிவாயு நிறமூர்த்தம் மற்றும் HPLCயை நன்கொடையாக வழங்கும். இதன் மூலம் சுமார் 80 லட்சம் இருக்கும். இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள்ள இது வந்து நிறுவப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அன்னப்பிரசாதத்தின் தரத்தை மேம்படுத்தும் வகையில தற்போதைய மூலப்பொருள் கொள்முதல் செயல்முறையை ஆய்வு செய்ய நிபுணர்களை கொண்ட குழுவை அமைத்துள்ளோம். இந்த குழு விரைவில் தனது அறிக்கையை சமர்ப்பிக்கும். குழுவின் அறிக்கை 15 நாட்களில் வரும். அறிக்கையை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்தது வந்து அலிபிரி பாடிய மண்டபத்தில் திவ்ய தரிசன டோக்கன்கள் வழங்கும் கவுண்டர்களையும் பாத யாத்திரையாக வரும் பக்தர்களுக்காக காளிகோபுரத்தில் ஸ்கேன் செய்யக்கூடிய கவுண்டர்களையும் விரைவில் திறக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். ஸோ கூடிய விரைவில் நமக்கு அலிபிரி மெட்டில் டோக்கன் கொடுக்க போறாங்க. ஸோ இது எல்லாருக்குமான குட் நியூஸா தாங்க இருக்கும். ஸ்ரீவாரியின் வருடாந்திர பிரம்மோற்சவம் அக்டோபர் 4 முதல் 12ஆம் தேதி வரைக்கும், குறிப்பாக அக்டோபர் 8ஆம் தேதி ஸ்ரீவாரி கருட சேவை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்த விரிவான ஏற்பாடுகளை செய்து வர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல ஜூன் முதல் வாரத்திலிருந்து பக்தர்களுக்கு வாரத்துக்கு 1.05 லட்சம் SSD டோக்கன்கள் வழங்கப்பட்டது. இப்ப வந்து நாங்க வாரத்துக்கு 1.63 லட்சம் டோக்கன்களை வழங்குகிறோம்.
எஸ்எஸ்டி டோக்கன்கள் அதிகரிச்சிருக்கு, இதனால பக்தர்களுக்கான காத்திருப்பு நேரம் வெகுவா குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அன்னப்பிரசாத அறக்கட்டளையை மேம்படுத்தவும் வலுப்படுத்தவும் சில குறுகிய கால மற்றும் நீண்ட கால திட்டங்களை வகுப்பதற்காக நிபுணர் குழுவை அமைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இதுல இருக்க முக்கியமான விஷயங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆதார் பேஸ் பண்ணி தான் இனி எல்லா சேவைகளும் கொடுக்கறதுக்கான எல்லா விஷயமும் அப்ரூவ் வாங்கிட்டாங்க. இது அஃபிஷியலா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் கவர்மெண்ட்டும் இதை பத்தி அறிவிப்பு வரும் அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இந்த daily ஈவோல பக்தர்கள் கேட்ட முக்கியமான கேள்விகளும் அதற்கான பதில்களும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அலிபிரி நடைபாதையில விரைவில் திவ்ய தரிசன டோக்கன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி EO சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10,000 டோக்கன்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு பழையபடியே. ஸோ அதை பத்தி இன்னும் அஃபிஷியலாக அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு share பண்றேன். டோக்கன் வாங்கிட்டு காளி கோபுரத்துக்கிட்ட போயிட்டு ஸ்கேன் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே கொடுப்பாங்களா இல்லை பூதேவி காம்ப்ளெக்ஸ்ல வாங்கிட்டு நடந்து போய் ஸ்கேன் பண்ணணுமா அப்படின்றது இன்னும் அஃபிஷியல் அப்டேட் வந்தால் மட்டும் நமக்கு தெரியும். ஸோ அடுத்தது ஃபர்ஸ்ட் ஒரு பக்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்லைன்ல 300 ரூபா டிக்கெட் வந்து புக் பண்றவங்களுக்கு திருமலையில தங்குறதுக்கான வசதிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதிகாரிகளுக்கிட்ட விவாதிப்போம் அப்படின்றத பதிலா சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து ஆன்லைன் டிப் முறையில் கல்யாணோற்சவத்தில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் சுப்ரபாதம், தோமாலை மற்றும் அர்ச்சனை வழங்கப்படுகின்றன. கோவிலின் வரிசைகளில் மின்விசிறிகள், மின்விளக்குகள் வந்து இயங்கல அப்படின்றத ஒருத்தர் கம்ப்ளைண்டா சொல்லியிருக்காரு. லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் மற்றும் சேவை செய்ய முயற்சி செய்கின்றனர். அனைவருக்கும் வாய்ப்பளிக்கும் வகையில இந்த கொள்கையை நாங்க அறிமுகப்படுத்தி இருக்கோம். வரிசைகளை சிரமம் இல்லாம நடவடிக்கை எடுக்கிறோன்றத சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வந்து இன்னொரு பக்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டேஷ்போர்ட்ல தங்குமிடம் மற்றும் தரிசனம் பற்றிய தகவல்கள் நல்லா இருக்கு. பிரௌனிகளோட தரமும் வந்து அதிகரிச்சிருக்கு. மாட வீதிகள்ல பக்தர்கள் வெறுங்காலுடன் நடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தரிகொண்டா வெங்கமாம்பா அன்னப்பிரசாத கேந்திரத்தில் ஸ்ரீவாரி அடியார்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு ஏற்பாடு செய்யுங்க. சிறப்பு நுழைவு தரிசன டிக்கெட்டுகள் ரத்து செய்யப்பட்டால் 300 ரூபாய் பணம் திரும்ப பெறப்படுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தான். அன்னப்பிரசாத சென்டர்ல மாற்றுத்திறனாளிகள் அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு செப்பரேட் கியூ இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். மாட வீதிகளை தொடர்ந்து நாங்கள் கண்காணிப்பு பணியாளர்களை கண்காணிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. அன்னப்பிரசாத வளாகத்துல சிறப்பு ஏற்பாடுகளை நாங்கள் செய்யறதுக்காக பாக்குறோம் அப்படின்றத பதிலா சொல்லியிருக்காங்க. அடுத்தது 65 வயசுக்கு மேற்பட்ட முதியவர்கள் கியூ வரையில் நடக்க முடியாது, எனவே தனித்தனியாக அனுப்பவும். சுபதம் பாதையில் குடிநீர் மற்றும் உணவு வந்து வழங்குறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு EO வந்து மூத்த குடிமக்கள் பயோமெட்ரிக் மூலம் பார்வையிட அனுமதிக்கப்படுகிறார்கள். சுபதம் அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததா ஒரு பக்தர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, பராக்கமணி சேவை மாதிரி லட்டு பிரசாதத்துக்கான சேவையும் அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு, ஆனா TTD வாரியத்தோட முடிவு படி இந்த பிரசாதத்துக்கான சேவை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்குன்றத பதிலா சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்தர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆன்லைன்ல ரூம்ஸ் புக் பண்ணவங்களுக்கு ஸ்ரீவாரி மெட்டுக்கு அருகில ஸ்கேன் பண்றதுக்கான ஏற்பாடை வந்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ சிஆர்ஓ கிட்ட செல்லாம ஸ்கேனிங் கவுண்டர் அமைப்பது குறித்தும் நாங்க பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னொரு பக்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீனிவாசத்துல விஷ்ணு நிவாசத்துல வந்து உங்களுக்கு ரூம்ஸோட கவுண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து 50% ஆன்லைன்ல கொடுக்குறாங்க, 50% ஆஃப்லைன்ல அலோகேட் பண்றதா சொல்லியிருக்காரு. ஸோ மற்றது எல்லாமே வந்து ஜென்ரலான டவுட்ஸும் அதுக்கான கொஷின் மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்த daily ஈஓல முக்கியமான விஷயங்களா இருக்கு. இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து எஸ்எஸ்டி டோக்கன் திரும்பவும் வந்து நமக்கு நடைபாதை டோக்கனா அலிப்பிரியில வந்து கொடுக்க போறாங்க, அது ஒரு விஷயம். ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்றது எக்ஸாக்டா தெரியல. ஆனா தெலுங்கு நியூஸ் போர்ட்டல்ல வந்து ஒரு 10,000 டோக்கன்ஸ் கொடுக்க போறாங்க அப்படின்றதையும் அதுக்காக திட்டமிடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ கொடுக்கக்கூடிய பூதேவி காம்ப்ளெக்ஸ்ல கொடுத்துருக்கக்கூடிய எஸ்எஸ்டி டோக்கனை திவ்ய தரிசன டோக்கனா கன்வெர்ட் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ வந்து நடைபாதையில போறவங்களுக்கு அந்த டிக்கெட் வாங்குறதுக்கான சான்சஸ் நிறையவே கிடைக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் எஸ்எஸ்டி டோக்கன் அப்படின்றனால 3 இடத்துலையுமே போய் வாங்கிடுறாங்க. இனிமே வந்து மாற்றங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்த அப்டேட் வந்தாலும் சேனல்ல video வரும், செக் பண்ணி பாருங்க. கடைசியா இன்னைக்கு தரிசனத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். நேத்து திருமலையில தர்ஷன் பார்த்த பக்தர்களோட எண்ணிக்கை 61,142 பேர் பார்த்திருக்காங்க. நேரடி சர்வ தரிசனம் 8 கம்பார்ட்மெண்ட்ல பக்தர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5ல இருந்து 8 மணி நேரம் தான் ஆகுது. எஸ்எஸ்டி டோக்கன்ல சாமி பார்க்கறதுக்கு 3ல இருந்து 5 மணி நேரமும், 300 தரிசனத்துக்கு 2ல இருந்து 4 மணி நேரம் ஆகலாம். டிடிடியோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அவங்க வந்து இன்னைக்கு காலையில இருந்து எல்லா அப்டேட்டுமே share பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு மிஸ் பண்ணாம அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா டிடிடியை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்மளோட டெலிகிராம் குரூப்லையும் அந்த அப்டேட்ஸை அப்படியே ஃபார்வர்ட் பண்றோம். அதே போல நம்ம ஸ்ரீவாரிமெட்டில் டோக்கன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பா 1200வது படியில ஸ்கேன் பண்ணிட்டு போகணும் அப்படின்றத இன்னைக்கு கூட அவங்களோட டெலிகிராம் பேஜ்ல வந்து share பண்ணியிருந்தாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல share பண்ணுங்க. அடுத்த இன்னொரு யூஸ்ஃபுல்லான அப்டேட்ல மீட் பண்ணலாம். Thank you.